வாழைப்பழம் சாப்பிடுறதுல செய்யும் ஒரு தவறு உடலை எவ்வளவு சோர்வாக்குது? நீங்களும் அந்த தவறு செய்றீங்களா? வாழைப்பழம் எப்போதுமே எல்லா காலங்களிலும் கிடைக்கக்கூடிய பழம். காலை உணவுக்கு பிறகு, மதிய சாப்பாட்டிற்கு பிறகு அல்லது மாலை நேரத்தில் சிறு பசியை அடக்க இதை சாப்பிடுவது வழக்கம். ஆனால் பலர் செய்யும் ஒரு சிறிய தவறுதான் வாழைப்பழத்தின் நன்மையை குறைத்து சில சமயம் உடல் சோர்வுக்கும் காரணமாக மாறுகிறது. வாழைப்பழம் சாப்பிடும்போது பெரும்பாலானவர்கள் உடனே தண்ணீர் குடிப்பது வழக்கம். இதுதான் உடலுக்கு தீங்கு தரக்கூடிய முக்கிய பழக்கம். காரணம், வாழைப்பழத்தில் இயற்கையாகவே சத்தான சர்க்கரையும் நார்ச்சத்தும் பொட்டாசியமும் நிறைந்திருக்கிறது. இதனுடன் உடனடியாக தண்ணீர் குடிச்சா அந்த சத்துக்கள் சரியாக செரிமானமாகாமல் போகும். இதனால் வயிற்றுப்பெருக்கு, வாயு தொந்தரவு, சோர்வு, மந்தம் ஆகியவை உண்டாகும். மேலும் சிலர் காலை வெறும் வயிற்றில் வாழைப்பழம் சாப்பிடுவார்கள். அது கூட தவறுதான். காரணம், வெறும் வயிற்றில் சாப்பிடும்போது வாழைப்பழத்தில் உள்ள மெக்னீசியம், பொட்டாசியம் போன்ற தாதுக்கள் உடனே ரத்தத்திற்குள் சேர்ந்து அமிலத்தன்மையை அதிகரிக்கிறது. இதனால் சிலருக்கு வயிற்று எரிச்சல் அல்லது சோர்வு ஏற்படும் அபாயம் உள்ளது. எனவே காலை நேரத்தில் சிறிது உணவுக்கு பிறகோ அல்லது ஒரு கப் பால் குடித்ததற்கு பிறகோதான் வாழைப்பழம் சாப்பிடுவது நல்லது. அதேபோல் வாழைப்பழத்தை உணவுக்கு பிறகு உடனே சாப்பிடுவது செரிமானத்தை பாதிக்கும். உணவு முழுமையாக செரிமானமாகும் முன் பழம் சேர்த்தால் அது வயிற்றில் அமிலத்தன்மையை கூட்டும். சிறந்த நேரம் உணவுக்கு பிறகு குறைந்தது ஒரு மணி நேர இடைவெளி விட்டு சாப்பிடுவது. வாழைப்பழம் சோர்வை போக்கும் சக்தி வாய்ந்த பழம்தான். அதில் உள்ள இயற்கை சர்க்கரை உடனே உடலுக்கு சக்தி தரும். விளையாட்டு வீரர்கள், உடற்பயிற்சி செய்பவர்கள், உடல் உழைப்பில் ஈடுபடுவோர் வாழைப்பழம் சாப்பிட்டால் தசைகள் சோர்வை குறைத்து மீண்டும் உற்சாகமாக மாறும். ஆனால் அளவுக்கு மீறி சாப்பிடுவது பிரச்சனையாகும். ஒரு நாளில் இரண்டு வாழைப்பழம் போதுமானது. முக்கியமாக இரவு நேரத்தில் சாப்பிடுவது பரிந்துரைக்கப்படவில்லை. இரவில் வாழைப்பழம் சாப்பிட்டால் குளிர்தன்மை அதிகரிக்க சிலருக்கு இருமல், சளி, மூக்கடைப்பு போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். வாழைப்பழம் ஒரு சூப்பர் ஃபுட் என்றாலும் அதை எப்பொழுதும் எப்படி சாப்பிடுகிறோம் என்பதுதான் அதன் பயனை முடிவு செய்கிறது. சரியான நேரத்திலும் சரியான அளவிலும் சாப்பிட்டால் வாழைப்பழம் உங்களை தினமும் சுறுசுறுப்பாக வைத்திருக்கும். தவறான நேரத்தில் சாப்பிட்டால் அதே பழம் சோர்வையும் மந்தத்தையும் தரும். எனவே இனிமேல் வாழைப்பழம் நல்லதுதான், ஆனால் நேரம் சரியா இருக்கணும் என்பதை மனதில் கொள்ளுங்கள்.